இப்ப சமாதினா ஆதியோட நம்ம சமன் பண்ணணும், நம்மள சமன் பண்ணணும், நம்ம ஜீவனை சமன் பண்ணணும். அது முதல் சமாதி அப்படிங்கிறது இங்க முடியும். புருவ மத்தியில ஒளியில் ஆரம்பிக்கும். அப்புறம் ஒளி எங்கேருந்து வந்துச்சு, ஒளியை படைச்சது எங்கேருந்து வந்துச்சு, அதை படைச்சது எங்கேருந்து வந்துச்சு, அப்படி போயிட்டே இருக்கும். அதுதான் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். இங்க சக்கராஸ் வந்து நம்ம ஆறு வச்சிட்டோம்னாலும் ஏழாவது சக்கராஸ்ல இருந்து நம்ம சமாதின்ட்டோம். ஏழுங்கிறது ஒளி. ஏன்னா ஏழுங்கிறது என்ன ஆகுது, உங்களுக்கு திரையில வரல, அவர் ஏழு திரைங்கிறாரு. புரியுதுங்களா உங்களுக்கு? கணக்குப்படி பாத்தீங்கன்னா ஆறு திரை தான். ஏழு தான் பொன்னம்பலத்தான் ஆயிடுறாங்க. யோசிச்சு பாருங்க, ஏழாவது எப்படி திரையா இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏழாவது திரையா இருக்குமா? புரியுதுங்களா? அப்போ ஆறு திரை. ஏன்னா ஏழுங்கிறது சுயம், ஆறுங்கிறது தான் சந்திரன். வேற ஒரு ஒளியை வாங்கி இருக்கும்போது தான் இதுக்குதான் திரை இருக்கு. வேற ஒருத்தவங்கள்ட்ட இருந்து அறிவு கிடைக்கும் போதுதான் திரை வரும். சொந்த அனுபவத்துக்கு திரை கிடையாது. புரியுதா உங்களுக்கு? திரைங்கிறது ஒண்ணும் இல்லை. நான் ஒரு தகவலை உங்களுக்கு சொல்றேன், நீங்க என்ன புரிஞ்சுக்கிறீங்களோ அதுக்கேற்ற திரை அதுக்கு உண்டு. அதே நீங்க அனுபவிச்சிட்டீங்கன்னா திரை நீங்கிடும். ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிடுவீங்க. அனுபவம் அனுபவம் நடக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். ராஜலட்சுமி அவருக்கு புரியலையா? அனுபவிக்கணும். இப்ப நானு முள்ளு குத்திரும் முள்ளு குத்திரும்னு பயமுறுத்துறேன். முள்ளு குத்துனாதான் தெரியும்.
கரெக்டா? பயப்படுறதுங்கிறது வேற, குத்தி அதை அந்த அனுபவத்தை எடுத்துக்கிறதுங்கிறது வேற. அந்த மாதிரி நம்ம எத்தனை அனுபவம் அனுபவம் பெறாம அறிவை மட்டும் வச்சிருக்கோம். அதுல எல்லாத்துலயும் திரை இருக்கும். அப்ப திரை நீக்கணும். திரை நீக்கினாதான் மலம் நீங்கும். மலம்ங்கிறது என்ன? அறியாம செஞ்ச தவறு மலம். புரியுதுங்களா? எல்லாமே அறியாம செய்யற தவறு தான். இதுல பிரச்சனை என்னன்னா, நான் அறிவா செய்யறதுங்கிறது தான் அறியாமைய. எனக்கு ஒண்ணும் தெரியல அப்படிங்கிறது அறியாமை கிடையாது. அது கூட அறியாமை விளக்குது. எனக்கு ஒண்ணும் தெரியல அதான் சொல்றாங்க. கண் ஒண்ணு சொல்ல காது ஒண்ணு சொல்ல என்ன செய்வேன் கட்சியாக மாறாது. அப்புறம் நானே போய் என் மனமே போய் அப்படிங்கிற. புரியுதுங்களா? பொய்யை நீக்குதல் அப்படிங்கிறதுனா என்னது? தான் பொய்ய முதல்ல உணர்ந்த, நான் பொய் தான். அப்ப பொய்னாதான் மெய்யப்பன் கிடைப்பான். புரியுதுங்களா? இப்ப நம்ம அம்மா அப்பா பொய்யை உருவாக்கணும், உடம்ப உருவாக்கணும், இருள் சக்தியை உருவாக்கணும். இதுதான், வேற ஒண்ணும் இல்லை. மெய்யப்பன் ஏன் சொல்றோம், பொய்யப்பன் ரெண்டு பேர் இருக்காங்க அப்போ. புரியுதுங்களா? நம்ம என்ன பண்றோம்? இந்த ஜீவன்ல இருந்து பரசக்தியா மாறும், ஜீவசக்தியில இருந்து பரசக்தியா மாறும். புரிஞ்சா? பரசக்தியா மாறும்போது அது ஒளி அடைஞ்சிடுச்சு அப்படிங்கும்போது arutperumjothi தனிப்பெரும் கருணை, இது சமாதி, முக்தி நிலை, மோட்ச நிலை. அப்ப ஒரு ஒரு மனுஷனும் இந்த மோட்ச நிலையை எட்டணும்னு sithargal விரும்பினாங்க. அதுக்காக இந்த தியான முறையையும் யோக முறையும், புரியுதுங்களா? அதை புரியறதுக்கு நிறைய மாயா சித்திகள், அந்த கனவுலாம் மாயா சித்தி அவங்க படைச்சதுதான். கனவுங்கிறது சும்மா நடக்கல. உங்க பாதிப்பும் கனவு நடக்கும். ஆன்மீக பாதிப்பை ஏற்கனவே அவங்க உருவாக்கிட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. இப்ப கனவுங்கிறது நேத்து உங்களுக்கு என்ன நடந்துச்சோ அது கனவா வருது. நான் இன்னைக்கு என்ன பேசணும்னா நாளைக்கு அது கனவா வருது. இதெல்லாம் பாதிப்பு. நான் இப்ப எனக்குள்ள சொன்ன என்னிலே இருந்திருந்து நான் உணர்ந்து கொண்டனே அப்படிங்கிற. அப்ப தனக்குள்ளே இருந்திருந்து ஒரு அனுபவங்களை உருவாக்குறாருல, அந்த அனுபவம் குரு மூலியமா சீடனுக்கு போகும். புரியுதுங்களா? அது ஒரு சித்தி நிலை. அது பிறக்குது இல்ல. இப்ப முருகன் சிவன்கிட்ட முதல்ல பிறக்கிறாரு, அப்புறம் தான் எல்லாத்துக்கிட்டையும் பிறக்கிறாரு. புரியுதுங்களா? முதல்ல சிவனுக்குள்ள இறங்குறாரு முருகர், அப்புறம் நமக்குள்ள இறங்குறாரு. அப்ப இங்க முருகன் யாரு? முருகன் குருவருளாவும் இருக்காரு, திருவருளாவும் இருக்காரு. முருகன் மட்டும் இல்ல, அகத்தியரும். அகத்தியருக்கு சிவரூபம்னு ஒண்ணு இருக்கு.
இல்ல சீவ ரூபம்னு ஒண்ணு இருக்கு. நம்ம ரூபம் தான் மறைஞ்சிட்ட பிறகு நம்ம ரூபத்தை நம்ம எடுத்துட்டு போயிடுறோம், அருவுருவமா நம்மள எடுத்துட்டு போயிடுறோம். இப்ப சொல்றோம்ல, கண்ணுக்கு தெரியாம கண்ணுக்கு தெரியாம இருக்கா இல்லையா? இப்ப இந்த சதைக்குள்ள கண்ணுக்கு தெரியாத ஒரு இயக்கம் ஒண்ணு இருக்கு. ஒரு ஒரு ஒண்ணு ஒண்ணுலயே அணு அணுவா இருக்கு. அப்போ நம்ம இந்த சதான்னு பாக்குறோம், அதுலயும் என்ன பண்றோம், இதுக்குள்ள ஒருத்தன் இருக்கான், ஒரு ஒரு அணுவுலயும் ஒருத்தன் இருக்கான். அப்ப இதெல்லாம் சேர்ந்துதான் நம்ம. அந்த உள்ள இருக்கான் பாரு ஒருத்தவன், அவனை அருவுருவமா பிரிச்சு எடுத்துட்டு போறது. இது சூட்சம சரீரம். இது ஏழாவது அறிவு. ஏழாவது அறிவு புரியுதுங்களா? சிக்ஸ்த் சென்ஸ் வேற. ஏழாவது அறிவுன்னு வரும்போது அது என்னது? ஞானம். ஆறாவது அறிவுன்னு வரும்போது அறிவு. ஏழாவது அறிவுன்னு வரும்போது பேரறிவு. ஆறு அறிவுனா நாலேஜ், ஏழாவது அறிவுனா விஸ்டம். ரெண்டா பிரிக்கிறாங்க, எல்லா மொழியிலையும் பிரிக்கிறாங்க. நம்மள பேரறிவுங்கிறோம், ஆங்கிலத்துல விஸ்டம்ங்கிறான். இதை நாலேஜுங்கிறான். நான் சொல்லி நீங்க கேட்கறது நாலேஜ், உங்களுக்குள்ள நீங்களே உணர்றது விஸ்டம். நீங்க உணர்ந்து திரும்பி என்கிட்ட சொல்லும் போது எனக்கு அது நாலேஜா தான் வரும், விஸ்டமா வராது. எனக்கு எப்படி வலிச்சது தெரியுமா அப்படிங்க, நான் என்ன புரிஞ்சுக்க முடியும்? எனக்கு ஏற்கனவே அடிபட்டு இருந்ததுன்னா புரிஞ்சிருக்கலாம். புரியுதுங்களா? அவ்வளவுதான் விஷயம். இப்ப இதுக்கு பேரு சமாதி. இப்ப நம்ம எதை நோக்கி போறோம்னா சமாதி நோக்கி போறோம். ஒரு ஒரு சமாதிக்கும் ஏகப்பட்ட சித்தி நிலைகள் இருக்கு, பவர்ஸ் இருக்கு. என்ன பவர்னா அன்பு. அன்பை முன்னாடி தேடிக்கிட்டே இருப்போம், நம்மளே அன்பா மாறிடும். காதலை முன்னாடி தேடிக்கிட்டே இருப்போம், நான் தாண்டா காதல் அப்படின்னு நம்மளே மாறிக்கிறது. என்னிலே இருந்திருந்து நான் உணர்ந்து கொண்டனேங்கிறது தான், வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப ஒரு உதாரணத்துக்கு நான் ஆனந்தி அம்மாட்ட எதிர்பார்க்கிறேன் ஏதோ ஒண்ணு வச்சுக்கோங்க. அப்புறம் பாக்குறேன் ஆனந்தி அம்மாட்ட எதுக்கு அதான் கொடுக்க மாட்டேங்குது, நமக்குள்ளேயே காதல் இருக்கே. ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன், ஆதி ஆனந்தி அம்மா நிறைய கொடுக்குது, ஆஹ் அதெல்லாம் இல்லை, புரியுதுங்களா? அப்ப நான் எனக்குள்ளேயே, புரியுதுங்களா? இப்ப நான் அங்க போறது என்னது எக்ஸ்பெக்டேஷனா இருக்கு, எனக்குள்ள உணர்றது அனுபவமா இருக்கு. அப்போ ஒரு ஒரு விஷயமும் இந்த மாதிரி ஒரு ஒரு சமாதிக்கும் நமக்கு நிறைய சித்திகள் கிடைக்கும். அந்த சித்திகள் உங்களுக்கு பயன்படும், உங்களை சார்ந்தவங்களுக்கு பயன்படும். இந்த ஏழாவது இடத்துக்கு போகும்போது தான் ஹீலிங்னு ஒரு பவர் வருது. உங்கள்ட்ட யாரோ ஒருத்தவங்க அங்க வராங்க, மனசு பாரமா வராங்க, நீங்க பேசி ஹீல் பண்ணுவீங்க. அதை விட இந்த ஆற்றல் இருந்துச்சுன்னா நீங்க சும்மா இருந்தாவே அவங்களுக்கு ஹீல் ஆயிடும். உங்க பக்கத்துல உட்கார்ந்தா போதும், ஹீல் ஆயிடும். புரியுதுங்களா? அந்த மாதிரி எல்லா விதத்துல இருந்தும் உங்ககிட்ட இருந்து கருணை வெளிப்படும். முன்னாடி கருணை வெளிப்படல. கருணை எங்கேயாவது வெளிப்படணுமா வெளிப்படுமான்ட்டு நீங்க போனீங்க வெளியே. இப்ப உங்களுக்குள்ள இருந்தே வெளிப்படுது. அதுக்கு பேரு சித்தி. இந்த மாதிரி நிறைய சித்திகள் சமாதிக்கு உண்டு, தியானத்துக்கும் சித்திகள் உண்டு. குருவும் தான் சித்தியை அப்படியே கொடுப்பாரு தியானம் பண்றவங்களுக்கு. குரு கிட்ட இருந்தும் நிறைய சித்திகள் வரும். புரியுதுங்களா? இது எல்லாமே சூட்சமமா, அது என்ன சொல்றது, இதெல்லாம் அறிவால வாங்க முடியாது. சித்திகளை பேரறிவுல இருந்து தான் வாங்கிக்க முடியும். சித்திகளை சிற்றறிவுல இருந்து வாங்க முடியாது. இதுக்கும் மனசுக்கும் சம்பந்தமே கிடையாது. அதனாலதான் இது மனசுக்கு அப்பாற்பட்டது. அதனால மனசால ஏதாவது ஒண்ணு கேட்டீங்கன்னா சித்திகளை விளக்க முடியாது. சித்திங்கிறத அனுபவிக்கிறது. புரியுதுங்களா? இதுல வேற சித்திக்கும் அதே சித்தி தான், சித்திக்கும் அதே சித்தி தான் இல்ல? எழுத்து ஒண்ணுதான். நம்ம தான் அதை வந்து சித்தி சொல்லும் போதுதான் வித்தியாசமா சொல்லிக்கணும். வார்த்தை ஒண்ணுதான் இல்ல? சரி, புரியுதுங்களா? சரி, வேற ஏதாவது? சரி, நாளைக்கு பார்க்கலாங்களா? ம், டைம் ஆச்சு. அப்புறம் இதுக்கு மேல போட்டோம்னா ஒன்பது மணிக்கு மேல போகும். நாளைக்கு பார்க்கலாம். நல்லா உட்காந்து தியானம் பண்ணி, இரவு தியானம் பண்ணி, காலையில எழுந்து எப்பெல்லாம் ஃப்ரீ டைம் இருக்கோ அப்பெல்லாம் நம்ம இப்ப பேசுறதையும் ஒரு வாட்டி யோசிச்சு சரியா தப்பா அப்படின்னா அதுல இருந்து ஒரு கேள்வி வரும். கேள்வி வராததுக்கு காரணம் டைம் இல்லைனாலும் வராது. நீங்க அதுக்கு நேரம் கொடுக்கணும். நேரம் கொடுத்தீங்கன்னா தான் கேள்வி வரும். கர்மத்துக்கு கொடுக்குற நேரம் ஞானத்துக்கு கொடுக்கலன்னா வராது. புரியுதுங்களா? சரி.